Vikatan Labham முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு அப்படின்னு வர்றப்ப எவ்வளவு சார் லாபம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டுல வட்டிங்கிற வார்த்தையே கிடையாது, வருமானம்ங்கிற வார்த்தை மட்டும்தான் இருக்கு. இதை நம்ம சதவிகிதத்துல சொல்றதுனால அதை நம்ம வட்டின்னு நினைக்க கூடாது, வருமானம்னு தான் சொல்லணும். வட்டின்னு ஏன் நம்ம சொல்றது கிடையாது அப்படின்னா, வட்டிங்கிறது நம்ம கடனுக்காக வழங்கப்படுவது. குறிப்பிட்ட அளவு வட்டின்னா நம்ம வந்து கட்டாயமா கொடுத்தாகணும். ஆனா மியூச்சுவல் ஃபண்டில் கிடைக்கிற வருமானம்ங்கிறது ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். இவ்வளவு பெர்சன்ட் வட்டி கிடைக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது, இவ்வளவு பெர்சன்ட் வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம வந்து சொல்றோம். சோ இனிமேல மியூச்சுவல் ஃபண்டுங்கிறப்ப எவ்வளவு வட்டி கிடைக்கும்ங்கிற கேள்வியை நம்ம கேட்காம இருக்கிறது நல்லது. சரி, மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளவு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? இந்த கேள்விக்கு நீங்க எந்த திட்டத்துல முதலீடு பண்றீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பதில். திட்டம்னா என்ன சார்? மியூச்சுவல் ஃபண்டில் கிட்டத்தட்ட மூன்று வகையான திட்டங்கள் இருக்கு. டெட் ஃபண்ட், கடன் சந்தை சார்ந்த திட்டங்கள். ரெண்டாவது பங்கு சந்தை சார்ந்த திட்டங்கள், அதாவது ஈக்விட்டி ஃபண்ட். மூன்றாவது ஹைபிரிட் ஃபண்ட், அதாவது இந்த கடன் சந்தையும் பங்கு சந்தையும் ரெண்டு கலந்து இருக்கிறது தான் ஹைபிரிட் ஃபண்ட். இந்த மூன்று வகையான திட்டங்கள்ல போடுறப்ப எவ்வளவு காலத்துக்கு முதலீடு செஞ்சு வைக்கிறீங்களோ அந்த கால அளவுக்கேற்ப உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உதாரணமா கடன் சந்தை திட்டங்கள். கடன் சந்தை திட்டங்கள்னா என்ன? மத்திய அரசாங்கம் வந்து கடன் பத்திரங்களை வெளியிடுது, அதாவது பாண்டுகளை வெளியிடுது. அரசு பத்திரங்கள்லையும் தனியார் நிறுவனங்களுடைய கடன் பத்திரங்கள்லையும் முதலீடு செய்யறது தான் கடன் சந்தை சார்ந்த திட்டங்கள். இதுல நமக்கு ஒரு மாசத்துல இருந்து மூன்று வருஷத்துக்கு தேவையில்லாத பணம் நம்ம இதுல வந்து முதலீடு பண்ணலாம். முதலீடு பண்ணும் பட்சத்துல மூன்று ஆண்டு காலத்துல நமக்கு சுமாரா ஏழுல இருந்து எட்டு பெர்சன்ட் வருமானம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த திட்டங்கள்ங்கிறது ஏறக்குறைய வங்கி எஃப்டி மாதிரி தான். வங்கி எஃப்டில எப்படி ஏழுல இருந்து எட்டு பெர்சன்ட் நமக்கு வருமானம் கிடைக்குதோ அதே அளவுக்கு தான் இந்த இதுலயுமே நமக்கு வருமானம் கிடைக்கும். சார், ஏழுல இருந்து எட்டு பெர்சன்ட் வருமானம் கிடைக்கிறப்ப அப்ப நம்ம வங்கியிலேயே நம்ம வந்து போட்டுக்கலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா வங்கியில இல்லாத சில சௌகரியங்கள் இதுல இருக்கு. உதாரணமா நீங்க ஒரு லட்சம் ரூபாய் வந்து வங்கி எஃப்டிலயோ அஞ்சலக எஃப்டிலயோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு போடுறீங்க. ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு உங்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல நீங்க அந்த ஒரு லட்சம் ரூபாய் பேங்க் எஃப்டியை உடைக்க முடியாது. அப்படி உடைச்சதுன்னா நீங்க இன்ட்ரெஸ்ட லூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு சிறு அளவு அபராதமும் விதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க கடன் சந்தை சார்ந்த திட்டங்கள்ல உங்களுக்கு யூனிட்டா தான் கொடுக்க போறாங்க. உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நீங்க வந்து இதுல முதலீடு செஞ்சிருக்கும் பட்சத்துல உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாய் வேணும்னா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கான யூனிட்டை வித்து நீங்க அந்த பணத்தை வந்து பெறலாம். வங்கியில உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய பணத்துக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னா இந்த டெட் ஃபண்ட் ஸ்கீம்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அளவுக்கு பணத்துக்கு பாதுகாப்பு இருக்கு. நீங்க போட்ட பணம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் குறைகிறதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லை. இதுக்காக நான் இப்படி சொல்றப்ப வங்கி எஃப்டில நீங்க பணம் போடக்கூடாது நான் அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்ககிட்ட ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருக்கும் பட்சத்துல நீங்க ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயோ மூணு லட்சம் ரூபாயோ வங்கி எஃப்டில தயவு செஞ்சு போடுங்க. அந்த பணம் கட்டாயமா பத்திரமா இருக்கும். அதே நேரத்துல இங்க வந்து ஒரு சில லட்சங்கள் போட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல உடனடியா இங்க இருந்து நீங்க பணத்தை எடுத்துக்க முடியும். ஆக வங்கி எஃப்டி, அஞ்சலக எஃப்டி, கடன் சந்தை திட்டங்கள் இப்படி நீங்க பிரிச்சு போடும் பட்சத்துல உங்களுக்கான பணத்தை நீங்க எளிதா எடுக்க முடியும். கடன் சந்தை திட்டங்களை பாத்தீங்கன்னா நம்ம எதுக்கு ஒப்பிடலாம் அப்படின்னா வந்துட்டு ஒரு டிவிஎஸ் பிப்டிக்கு நம்ம ஒப்பிடலாம். டிவிஎஸ் பிப்டிங்கிறது அருமையான ஒரு வண்டி, உங்களை ரொம்ப சேஃபா கொண்டு போய் சேர்க்கும். நீங்க அதுல இருந்து கீழே விழுந்தீங்கன்னா கூட உங்களுக்கு பெரிய அளவுல காயம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா கொஞ்சம் மெதுவா தான் போகும். ஏன்னா அந்த வண்டிக்கான அமைப்பு அப்படிதான். அது மாதிரியான ஒரு ஒப்பீடா நம்ம கடன் சந்தை திட்டங்களை ஒரு டிவிஎஸ் பிப்டிங்கிற மாதிரியான ஒரு வண்டியை நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா இருக்கிறது ஈக்விட்டி ஃபண்டுகள், பங்கு சந்தை சார்ந்த திட்டங்கள். பங்கு சந்தை சார்ந்த திட்டங்கள்ங்கிறப்ப இங்க பங்கு சந்தைனா உங்களுக்கு என்னன்னு தெரியும். பங்கு சந்தைங்கிறது இப்ப எஸ்பிஐ பங்கு இருக்கு, ஐசிஐசிஐ பங்கு இருக்கு, டிசிஎஸ் இருக்கு, அசோக் லேலண்ட் இருக்கு, இந்தியன் பேங்க் இருக்கு, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், நிறைய பங்குகள் இருக்கு. இந்த பங்குகளை நம்ம நேரடியாவே போய் பங்கு சந்தையில வாங்கலாம். ஆனா அப்படி வாங்குறப்ப நமக்கு என்ன ஆகுதுன்னா வந்து அந்த பங்குல இருக்கிற ரிஸ்கை நம்ம சரியா தெரிஞ்சுக்காம சரியான விலையில வாங்காம போனா நமக்கு நஷ்டம் வருது. ஆனா நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார். அவரு பங்கு சந்தையை நல்லா கரைச்சு குடிச்சவருங்கிறதுனால எந்த பங்கு வாங்கணும், எந்த விலையில வாங்கணும், எப்ப வாங்கணும், எப்ப விற்கணும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால நமக்கு பெரிய அளவுல நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சொல்லப்போனா நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஈக்விட்டி ஸ்கீம்ல நம்ம போடுறதுங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், இது வந்து கொஞ்சம் அதிக ரிஸ்க் வாய்ந்தது, ரொம்ப வேகமா செல்லக்கூடியது. அதாவது நம்ம ஒரு ஆர் ஒன் ஃபைவ் வண்டியை நம்ம வந்து எடுத்துக்கிறோம், அல்லது பல்சர் வண்டியை வந்து நம்ம வந்து இது பண்றோம், அதனுடைய வேகம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். தப்பித்தவறி கீழே விழுந்தோம்னு செய்யுங்க, நமக்கு அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிக ரிட்டர்ன் அதிக ரிஸ்க்குங்கிறது பங்குச்சந்தை. இந்த ரெண்டு முடிஞ்ச பிறகு மூணாவதா இருக்கிறது தான் ஹைபிரிட் ஃபண்ட். ஹைபிரிட் ஃபண்டுங்கிறது உங்களுக்கு நீங்க ஒரு நூறு ரூபா கொடுத்தீங்கன்னா ஐம்பது பெர்சன்ட் கடன் சந்தையில போடுவாங்க, ஐம்பது பெர்சன்ட் சுமாரா பங்கு சந்தையில போடுவாங்க. இப்படி போடுறப்ப உங்களுடைய ரிஸ்க்குங்கிறது ஐம்பது சதவீதமா ஏறக்குறைய, கரெக்டா ஐம்பது பர்சன்ட் கிடையாது, ஏறக்குறைய ஐம்பது பெர்சன்ட் வந்து குறைஞ்சிருது. இதுல வந்து உங்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு தேவையில்லாத பணம், இப்ப நம்ம பங்கு சந்தையில நம்ம போடுறப்ப வந்து ஏழு ஆண்டுகளுக்கு தேவையில்லாத பணத்தை மட்டும்தான் போடணும். நம்ம ஹைபிரிட் ஃபண்ட்ல நீங்க அஞ்சு வருஷத்துக்கு மேல முதலீடு செய்யறப்ப உங்களுக்கு எட்டுல இருந்து பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மூன்று வகை ஃபண்டுல எந்த வகை ஃபண்டுல நீங்க போடணும்னு நினைக்கிறீங்க, உங்களால எவ்வளவு காலம் பணத்தை வந்து போட்டு வச்சிருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, நான் டெட் ஃபண்ட்ல போடணுமா, நான் ஹைபிரிட் ஃபண்ட்ல போடணுமா, நான் ஈக்விட்டி ஃபண்ட்ல போடணுமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல நஷ்டம்ங்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பல பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, பங்குச்சந்தை ஃபண்ட்ல வந்துட்டு பன்னெண்டு பர்சன்ட் லாபம் கிடைக்குமா, அப்ப அதுல போட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா ரெண்டே வருஷத்துல பங்கு சந்தை கொஞ்சம் இறங்கும் பட்சத்துல, கொஞ்சம் நம்முடைய முதலீடு குறையும் பட்சத்துல சார் பணத்தை எடுத்துருங்க சார் அப்படிங்கிறாங்க. நம்ம இதுல என்ன சொல்லியிருக்கோம், ஈக்விட்டி ஃபண்டுல முதலீடு பண்ணணும்னா குறைஞ்சது ஏழுல இருந்து பத்து ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள்னு சொல்லியிருக்கோம். அப்படி போடுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷத்துல எடுக்கிறப்ப அவங்களுக்கு நஷ்டம்ங்கிறது வருது. அப்படி இல்லாம இந்த இந்த கால அளவுகள்ல டெட் ஃபண்டா மூணு வருஷம், ஹைபிரிட் ஃபண்டா அஞ்சு வருஷம், ஈக்விட்டி ஃபண்டா பத்து வருஷம் அப்படின்னு பண்றப்ப நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ல நமக்கு நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புங்கிறதே இல்ல. கட்டாயமான ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல லாபம் சம்பாதிக்கிறதுக்கு இன்றைய நீங்கள் முயற்சி எடுங்கள். லாபத்தில் முதலீடு செய்ய ஆரம்பிங்கள். லாபம் நமதே.
vikatan குழும நிறுவனங்களில் ஒன்றான vikatan wealth private limited Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ஏஆர்என் எண் மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.